அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக பங்குச்சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி இந்த பங்குச்சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பு எப்போ நடைபெறும், நாங்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும்னு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. பங்குச்சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பு இந்த மாதம் மே மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு தினம் சனி ஞாயிறில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை கோயம்புத்தூரில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு, இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பில் வெறும் ஜோதிட சாஸ்திரத்தை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி கணிக்கிறது அப்படின்றத வந்து நம்ம சொல்லித்தரோம். ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி, ஃபாரெக்ஸு இது எல்லாமே வந்து நீங்கள் ஜோதிடத்தை கொண்டே வந்து துல்லியமாக வந்து கணிக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த இன்ட்ராடே ட்ரேடிங், தின வர்த்தகம். அதில் வந்து இன்றைய தினப்படி எப்படி வந்து ஸ்டாக்ஸோடைய மூவிங்கெல்லாம் இருக்கும், ட்ரெண்டிங் வந்து அப்பா இல்லை டவுனா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கு, அதுக்கடுத்து வந்து ஒரு long term investment, short term investment, இந்த மாதிரியான எல்லா விஷயமும் இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து சொல்லித்தரோங்க. அதனால் விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் வந்து கலந்துக்குங்க. இந்த பயிற்சி வகுப்புக்கு வந்து முன்பதிவுக்கு ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். இந்த இரண்டு நாள் பயிற்சி வகுப்புக்கு வந்து பார்க்குறம்போது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்றது கட்டணமாக இருக்குங்க. சரிங்களா? எனவே இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பு வருடத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான் நடக்கும். அதனால் வாய்ப்பை யாரும் தவற விட வேணாம். நீங்களும் இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்துன்னு ஜோதிடத்தை பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணுறது, அதுலேயும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு இன்றைய தினம் நமக்கு பங்கு சந்தையில் லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த பிரசன்னம் தான் இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்புடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து இந்த பயிற்சி வகுப்புலையும் சொல்லித்தரோம். எனவே நீங்களும் கட்டாயம் கலந்து கொண்டு இந்த பங்கு சந்தை ஜோதிட பயிற்சி வகுப்பை படித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.